இருப்புணலும் மாந்த மடையும் வருப்புணலும் வளரலும் நாட்டிற்கு உறுப்பு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. இனியுளவாக இன்னாத கூறல் கண்ணிற்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றி மறப்பது நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஒழுக்கம் ஒழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தன் நெஞ்சறிவது போயிருக்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. உளம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மெய் நாடி மிக்க கொளல். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இன்பில் இதனை வெளிப்புல காண்ப அன்பில் எதனை வரும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு ஏய்மையும் யாமாப்படி. தேனென்ப யானையோ தென்ப வீரனும் கண்ணன்பு வாழும் இருக்கு. காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். விசும்பின் துருவினி நல்லார் மற்று ஆங்கே பசும்பொன் தலை காண்பரிது. எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. மகனாக நட்பது நட்பன்று நெஞ்சத்தார் நட்பது நட்பு. பிறவி பெருங்கடலில் நீந்துவன் நீந்தா இறைவனடி சேராதார். சேய்மை செய்தோர் உதவிக்கு வாய்மையும் மானமும் ஆற்றில் அரிது. எல்லா விளக்கும் விளக்கல்லாத சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. தோன்றின் பொருள் தோன்றா திலா தொழலின் தொழாமை நன்று. தக்கார் தரவேல் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். செவ்வியாது பொருள் சித்து வயிற்றுக்கும் இயம்படும். எவ்வதறிவது நம்மொருத்தோடு அவ்வதறிவது அறிவு. பொய்மை பொய்யாமை ஆட்சி ஞான பரிசு எம்மை செய்யாமை நன்று. தீயவை தீய பயத்தல்ல தீயவை தீயினும் அஞ்சப்படும். இருசேர் வினையும் சேரா இறைவன் ஒரு சேர் போர் புரிதல் மாட்டு. வேண்டுதல் வேண்டாமையில் சான்றார்க்கு ஆண்டு பெருமை இல. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாழயினும் நற்றார் தொழார் எனின். எப்பொருள் யார்யார் கேட்பினும் அப்பொருள் மெப்பொருள் காண்பதறிவு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையீர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு மறமுடை தாழ்வாக்கப் பண்பும் அனுமது. பயன்தூக்காச் செய்தது வினைந்துய்க்கும் நன்மை கடலின் பெரிது. புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறு மாறாது நாவினால் சுட்ட வடு. இன்னார் செய்த அறிதல் அவனானை நன்னியன் செய்து மமையோடு யாதெனில் யாதொன்றும் தீமை இலார் சொலல். இறந்தார் இறந்தார் அணியார் செய்த துறந்தார் துறந்தார் துணை. மம்மிசை நான் அவனடி சேர்ந்தார் இம்சை நீங்கி வாழ்வார். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கும் உள. மண்ணின் மறையாத மறுமலர் செய் அண்ணல் ஒளியும் படை. அடுத்தது காட்டும் பழிபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். பல நறிந்து காலம் கருதி நன்கு எண்ணி உரைப்பான் தலை. தூங்க தூங்கி செயப்பல தூங்கற்கு தூங்காது செய்யும் வினை. இடும்பைக்கு இடும்பை படுபர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடியை மடியாக ஓகல் குடியை குடியாக விடுபர். சொல்லிற் பயனொலி சொல்லற்க சொல்லில் பயனே சொல் முயற்சி திருவினையாகும் முயற்சியின்மை புத்தியீடு. இப்பார இல்லாத ஏமலாம் மன்னன் கெடு பாரில்லானும் கெடும். வெல்ல தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ள தனைய துயரும். பொரியது கூன்கொட்ட தாயின் யானை வெரூஉம் புனிதார் குறின். கூழும் கூனிமோர்க்கு ஒழுக்கம் கோல் கொடி சூழாது செய்யும் அரசு. ஒரு கொடி மன்னவன் செய்யின் ஒரு கொடி வல்லாது வானம் பெயரும். வான் நோக்கி வாழும் உள எல்லாம் வானவன் கோல் நோக்கி வாழும் குடி. காக்கும் வையகம் எல்லாம் அவனை மொறுக்காக்கும் முட்டாச் செயின். அருள் இல்லார்க்கு அவ்வுள்ளம் இல்லை பொருள் இல்லார்க்கு இவ்வுள்ளமும் இல்லாங்கி ஆங்கு. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூழியார் கண்ணும் உள. ஒறுத்தார்க்கு ஒருநை நாளே இன்பம் பொறுத்தார்க்குப் போன்றும் துணையும் புகழ். பொய்மையும் வாய்மை இழைத்த பொறுத்திருந்த நன்மை பயக்கும் எண்ணி. அடக்கமும் உருவுக்கும் அடங்காமை ஆருயிர் உழித்து விடும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் ஒறுத்தல் தலை. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தாம் தகுதியான் வென்று விட. திண்ண நல்ல தற்பிலார் செயினும் நோனுந்து அறநல செய்யாமை நன்று. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காங்கிப் பின் இதுண்டும் ஒன்றும் உயிர்க்கு.